கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். அப்ப விடுதலையிலேயே பாருங்க, ரெண்டு விதமாக இருக்கிறத இந்த வசனம் சொல்லுது. ஒன்று மெய்யான விடுதலை, இன்னொன்று பொய்யான விடுதலை. மெய்யினா பொய் இருக்கு இல்லையா? சரி, பொய்யான விடுதலையை முதல் பார்த்துருவோம். அது வந்து ரொம்ப தற்காலிகமாக இருக்கிறது தான் அதுக்கு பேர். அப்போதைக்கு கூட்டிகிட்டு வந்துடுறது. இப்போ ஒரு பிரச்சனையில் ஒரு ஒரு சிக்கல் நமக்கு ஏற்படுது. இந்த சிக்கல் வந்து நமக்கு சப்போர்ட்டுக்கு யாரோ ஒருத்தரை தேடி போகிறோம். அவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த சிக்கல் ஏதாவது ஒரு பண பிரச்சனைன்னு வச்சுங்களேன். இந்த பணம் நம்ம ஒருத்தருக்கு கொடுக்கணும், அது ஒரு பெரிய பிரச்சனையாக வந்துருச்சு. இப்போ நம்ம கூட வந்திருக்கிற மனிதர்கள், மற்றவர்கள், அதாவது ஒரு பதவியில் உள்ளவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்மளை கூப்பிட்டு அவங்களையும் கூப்பிட்டு பேசுவாங்க. என்ன பேசுவாங்கன்னா, சரி விடுங்க, இப்போதைக்கு அவர்கிட்ட பணம் இல்லை, இப்போதைக்கு அந்த பிரச்சனையை அவரால் செட்டில்மெண்ட் பண்ண முடியாது, அதனால் கொஞ்சம் டைம் கொடுங்க, பின்னால் அவர் உங்களுக்கு அதை கொடுத்துருவார், அல்லது பின்னால் இந்த பிரச்சனைக்கு அவர் ஒரு தீர்வு சொல்லிடுவார், அவரால் இப்போதைக்கு முடியல, இப்போதைக்கு அவரால் முடியல அப்படின்னு சொல்லி அப்போதைக்கு வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து அவர்களை காப்பாற்றி, நம்மை காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இது நிரந்தரமானதல்ல, அது என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போது ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு பிரச்சனை. இந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய பிரச்சனையில் வந்து நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பிரச்சனையை சீக்கிரமாக முடிச்சுக்குங்க, நாங்கள் கோர்ட்டில் கொண்டு போய் போட்டுருவோம், அப்புறம் கோர்ட்டு தான் உங்களுக்கு தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஏதோ ஒரு சிக்கல், ஒரு சண்டை, ஒரு பிரச்சனைனா. இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போதைக்கு நான் உங்களை விடுறேன், நீங்கள் போயிருங்க, போய் பேசி முடிவெடுங்க, அல்லது கோர்ட்டுக்கு நாங்கள் கோர்ட்டில் கொடுத்துறோம், நீங்கள் கோர்ட்டில் வந்து வக்கீலை வச்சு வாதாடி நீங்கள் அதில் ஜெயிச்சுட்டாலும் சரி தோத்துட்டாலும் சரி பிரச்சனையை அங்கே தீர்வு பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அப்போ அங்கிருந்து தற்காலிகமாக நாம் விடுவிக்கப்படுறோம் பார்த்தீங்களா, அதுதான் பொய்யான விடுதலை.
இது இந்த உலகத்திற்குண்டான விடுதலை. ஆனால் மெய்யான விடுதலைனா என்னன்னா, தீர்ப்பு சொல்றார் பாருங்க, நீங்கள் செஞ்சது தப்பு, அதுக்காக நீங்கள் இவ்வளவு க இவ்வளோ வந்து நீங்கள் கட்டணம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஃபைனாக கட்டணும், கட்டுங்க, கட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, போயிருங்க, அவ்வளோதான், உங்களை நான் விடுவிக்கிறேன், இந்த பிரச்சனைக்கு தீர்வு அதுதான் அப்படின்னு சொல்லி நிரந்தர தீர்வு. அல்லது ஒரு ஃபைனான்ஸ் பிரச்சனை, அவர்கிட்ட போய் ஒருத்தர் வந்து பேசுகிறார். என்ன பேசுகிறார் பாருங்கள், இவருனால முடியாதுங்க, இவர் வந்து வாழ்க்கையில் ரொம்ப இழந்து போயிட்டார், இனி இவர் வந்து இனி இனி இவருடைய வாழ்க்கையில் ஒரு புதிதான ஒரு இதை கொண்டு வரவே முடியாது, இவர் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறார், இனிமே வந்து அந்த கடனை வந்து உங்களுக்கு அவர் கட்ட முடியாது, அதனால நீங்கள் அவரை மன்னிச்சு விட்டுருங்க. இப்போ அவர் சொல்கிறார், சரி இனியாவது நீ பொழைச்சி பத்திரமா ஒரு ஒழுக்கமாக பொழைக்கிற வழி பாரு, நீ எனக்கு பணம் கொடுக்க வேண்டாம், நான் உன்னை உன்னை மன்னிச்சு விட்டுட்டேன் அப்படிங்கிறார். பார்த்தீங்களா, அதுதான் நிரந்தரமான விடுதலை. அப்போ கடவுள் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கிற விடுதலை அப்படிப்பட்டது. மறுபடியும் அந்த பிரச்சனை தொடராது. ஒரு பிரச்சனையிலிருந்து நம்ம விடுவிக்கப்பட்டுட்டா அந்த பிரச்சனை மறுபடியும் நம்மை தொடராது. ஒரு பாவத்திலிருந்து நம்ம மீட்கப்பட்டுட்டோம்னா மறுபடியும் அந்த பாவம் நம்மை தொடராது. ஒரு சாபத்திலிருந்து நம்ம விடுவிக்கப்பட்டுட்டோம்னா அந்த சாபம் மறுபடியும் நம்மை தொடராது. ஏன்னா எல்லாத்தையும் அவர் ஏற்றுக்கிட்டார். உன்னோட பாவமா அதை நான் ஏற்றுக்கிறேன், அவனை விடுவிச்சிருங்க. சாபமா அதை நான் ஏற்றுக்கிறேன், நீங்கள் அவனை விடுவிச்சிருங்க. இந்த உலகத்தில் அவனுக்கு பிரச்சனைகள் இருக்குதா, அந்த பிரச்சனைகளை நான் ஏற்றுக்கிறேன், நீங்கள் அவனை விடுவிச்சிருங்க. அப்போ பிசாசின் பிடியில சிக்கி தவித்து கொண்டிருக்கிற நம்மை, இந்த உலக சிற்றின்பங்களில, உலக வாழ்க்கையில, உலக டாம்பிகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மை, சிக்கி வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மை அதிலிருந்து விடுவிக்க குமாரன் இருக்கார் பார்த்தீங்களா, இயேசு கிறிஸ்து. குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நமக்கு விடுதலை வாங்கி கொடுத்துட்டாருன்னா மறுபடியும் அந்த பிரச்சனைகள் நம்மை தொடராது. எப்போ ஒரு பிரச்சனையிலேருந்து நம்ம விடுவிக்கப்படுறோமோ அந்த பிரச்சனை மறுபடியும் நம்ம தொடர்ந்துச்சுன்னா அது வந்து மெய்யான விடுதலை அல்ல, அது வந்து தற்காலிகமான விடுதலை. இனி அந்த அப்பா இனிமே அந்த பிரச்சனைக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, ஒரு வழியாக முடிஞ்சுது, நான் சமாதானமாக இருப்பேன், நான் நிம்மதியாக இருப்பேன். இனி இனி வேறொரு, அதாவது இனி இனி என்னுடைய வாழ்க்கையை நான் ஒரு ஒரு இனி பரிசுத்தமாக நான் வாழ போகிறேன். இந்த பாவத்திலேருந்து நான் எப்படியோ விடுதலை ஆகிட்டேன், இந்த கேஸிலிருந்து நான் விடுதலை ஆகிட்டேன், இனி அதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற அந்த மன நிறைவு இருக்குது பார்த்தீங்களா. எப்பொழுது அது நமக்கு வருதுன்னு கேட்டிங்கன்னா அதிலிருந்து நிரந்தரமாக நம்ம விடுதலை செய்யப்படுகிற போது அப்படி ஒரு விடுதலை தான் மெய்யான விடுதலை. அந்த விடுதலை தான் குமாரன் கொடுப்பார். எப்படி பாருங்க, எவ்வளோ அருமையான ஒரு வார்த்தையை சொல்றார் பாருங்க. குமாரன் உங்களை விடு விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலையாகும். அப்போ குமாரன் நம்மளை விடுவிக்கணும் அப்படின்னா நாம் என்ன செய்யணும்? நம்ம செஞ்சிருக்கிற எல்லா விஷயத்தையும் குமாரன் கிட்ட போய் சொல்லணும்.
வக்கீல்கிட்டையும் டாக்டர்கிட்டையும் பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுபோல் நம்ம குமாரனாகிய இயேசு கிறிஸ்துக்கிட்டையும் நம்ம பொய் சொல்லக்கூடாது. ஏன்னா பிதாவாகிய தேவனிடத்துல நமக்காக வாதாடுகிற வக்கீல் அவர் தான். கொடுமையான வியாதியில், கொடுமையான பாவத்தில், கொடுமையான சிக்கலில் சிக்கி தவிச்சிட்டு இருக்கிற நமக்கு ஒரு நல்ல வைத்தியர் டாக்டர் அவர் தான். அதனால் அவர்கிட்ட நம்ம பொய் சொல்லக்கூடாது. உண்மையை சொல்லி அவரிடத்துல அதோட சரி, அதுக்கப்புறம் நான் அதை தொடர்ந்து செய்ய மாட்டேங்கிற அந்த நிரந்தரமான முடிவோடு கூட நாம் அவரிடத்துல போய் சொல்கிறப்ப அவர் நமக்கு விடுதலை கொடுப்பார். அந்த விடுதலை நிரந்தரமான விடுதலை, அந்த விடுதலை மெய்யான விடுதலை. அது எதில் இருந்தாலும் சரி அன்பானவர்களே, எந்த விதமான சூழ்நிலையில் நாம் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பாவ செயல் நாம் செஞ்சிருந்தாலும் சரி, அதோடு விட்டுட்டு இனி அந்த செயலை நான் செய்ய மாட்டேங்கிற அந்த முடிவோட கூட கர்த்தரிடத்துல, குமார் நாம் இயேசு கிறிஸ்துவினிடத்துல போய் நாம் கேட்டோம்னா நிச்சயமாகவே நமக்கு விடுதலை உண்டு. ஆனால் விடுதலை வாங்கிட்டு மறுபடியும் அந்த தப்பை செஞ்சோம்னா மறுபடியும் அந்த பாவம் தொடரும், அதிக கேடு வந்துடும். அதை விட்டுட்டு அவருடைய வழியை பின்பற்றுகிறவளாக இருக்கும். அப்போ நமக்கு சமாதானம், சந்தோஷம், உடல் ஆரோக்கியம், விடுதலை, எங்கே போனாலும் பயம் இல்லாமல் போனால் மெய்யான விடுதலையை தருகிற கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுக்கும் எனக்கும் அவர் தர காத்திருக்கிறார். அதை பெற்றுக்கொள்வதற்கு நாம் நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதை பெற்றுக்கொள்வதற்கு நாம் நம்மை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். அன்பானவர்களே, நிச்சயமாகவே நீங்கள் ஒப்படைப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் மெய்யான விடுதலையை தருவார், நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்பதையும் நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்முடைய வார்த்தைகளை தியானிக்கிறோம். அப்படியாக நீர் விடுதலை கொடுத்தாலே ஒழிய மெய்யான விடுதலை கிடைக்காத ஆண்டவரே, நீர் எங்களுக்கு மெய்யான விடுதலை தருகிறவராய் இருக்கிறீர். நாங்கள் எங்கள் குற்றங்களையும் எங்கள் பாவங்களையும் எங்களுடைய அக்கிரமங்களையும் எங்கள் மீறுதல்களையும் நாங்கள் சிறைப்பட்டு போயிருக்கிற அந்த சூழ்நிலையை மறைக்காமல் முழுமையாய் உம்மிடத்தில் எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்திலே சமர்ப்பித்து நாங்கள் எங்களை ஒப்படைத்து உம்முடைய வழியிலே நடக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். நீர் தருகிற அந்த மெய்யான விடுதலையை, நிரந்தரமான விடுதலையை பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்யும். தொடர்ந்து உமது கிருபையும் அன்பும் எங்களை வழிநடத்தட்டும். உமது திருக்குமரனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.